ஹாய் ஆல், இன்றைக்கி என்ன லன்ச் மெனுன்னு பார்க்கலாமா? மோர் குழம்பும் சேனை வறுவலும் தான். மோர் குழம்புல ஒரு ஸ்பெஷல் வெஜ் போட்டிருக்கேன், அது என்னன்னு பாருங்கள். சேனைக்கிழங்கு இங்கெல்லாம் முழுசாக தான் கிடைக்கிது. அதனால் அதை ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கி போட்டு அது கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணால் நல்லாவே இருந்தது. அதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு மெதுவாக சிம்மில் வச்சு ஒரு ஃப்ரை பண்ணியாச்சு. எங்கள் அக்காட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தான் சொன்னாங்க அவங்க, நீ ஆப்பிளில் ட்ரை பண்ண மோர் குழம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு. சரி, வெண்ணெய்க்கு நிறையா இது சேர்த்து வச்சுருந்தேன், ஆடை சேர்த்து வச்சுருந்தேன். அதனால் அதெல்லாம் மோர் குழம்பா செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் வெண்ணெய் எடுத்துகிட்டு அதில் இருக்கிற மோரில் மோர் குழம்பு பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆக்சுவலாக ஆப்பிளை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விட்டேன். ஆனால் வேக விட தேவையில்லை. நம்ம அந்த கொதிக்கும்போது அதில் போட்டாலே போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா நம்ம பூசணிக்காய் மாதிரி இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதெல்லாம் செஞ்சு பேக் பண்ணி முடிச்சுட்டு ஆஸ் யூஷுவல் காய்கறி வேஸ்ட்டு, ஃப்ரூட் வேஸ்ட்டெல்லாம் எடுத்து நம்ம மாட்டுக்கு போட்டாச்சு.
வா வா.
அதுவும் வந்து குஷியாக சாப்பிட்டுட்டும் போயாச்சு. Happy lunch and have a nice day. Thanks for வாட்சிங். Daily lunch and breakfast menu போட்டுட்ருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நாளைக்கு நாளைக்கு.